அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய ஏகத்துவ கொள்கையை, அவனுடைய தனித்தன்மையை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தொடர் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் திரளாக குழுமியிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக அல்லாஹுவை விட்டுவிட்டு இறந்து போனவர்களை அல்லாஹுடைய தன்மை பெற்றவர்களாக கருதி அவர்களை வழிபடக்கூடிய, அவர்களை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தார் முஸ்லிம் சமுதாயத்திற்குள்ளே இருந்து கொண்டு அவற்றை எப்படியெல்லாம் நியாயப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் அறிந்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியில அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஆதாரத்தை தான் இன்றைக்கு நாம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளவிருக்கிறோம். என்ன ஆதாரம் என்று சொன்னால், நாம் எதை எடுத்தாலும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தான் உதவி கோர வேண்டும், அல்லாஹ்வை தவிர யாரிடத்திலும் கேட்கக்கூடாது என்றெல்லாம் நாம் வாதங்களை முன்வைக்கும் பொழுது குர்ஆனிலிருந்தும்